முன்னால சிவனிட்ட வரம் வாங்கி உன்னால அழிந்து போன கண்டாசுரனை உயிர்ப்பிக்க போறான் அவனோட ஜாதகப்படி அவன் ஜென்மராசியில சதி சஞ்சரிக்கும் போது உன்னால அவ அழியணுங்கிறது விதி அந்த காலகட்டம் வரும் வர நீ காத்திருந்துதான் அழிக்க எனக்கே கால அவகாசமா தாயே இது கலியுகம் நீ மனித அவதாரம் எடுத்து அந்த அதர்மத்தை அழிக்கணுங்கிறது சர்வ சக்தி படைத்த பன்னாரியான நீ மனித ரூபம் எடுத்து போறதால மனிதர்களுக்கு ஏற்படுற சோதனையும் வேதனையும் உனக்கு ஏற்படும் இதுவரைக்கும் நீ மனிதர்களை சோதிச்ச இப்ப மனிதர்கள் உன்னை சோதிக்கிற கலிகாலம் நடக்க போகுது அதையெல்லாம் நீ பொறுத்து அந்த தீய சக்தி அழிச்சு தர்மத்தை நிலை இந்த உலகம் எல்லாம் subcho marco a